கண்டித்து இந்த படுகொலைகளை தடுக்க ஆணவ படுகொலைக்கான சிறப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை மையப்படுத்தி தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் SR Pandian அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழர் விடியல் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் இளமாறன் அவர்களே, திராவிட தமிழர் கட்சியினுடைய முன்னணி தலைவர் சுகா சங்கர் அவர்களே, ஆதி தமிழர் கட்சியினுடைய முன்னணி தலைவர் திலீபன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் குடந்தை அரசன் அவர்களே, எனக்கு பின்னர் உரை நிகழ்த்த இருக்கிற மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் பேரறிவாளன் அவர்களே, சித்தார்த்தன் அவர்களே, தமிழரசு அவர்களே, நெல்லை மாடத்தி அவர்களே, பாலை மாடத்தி அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களே, அனைத்து மட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை முதற்கண் உறுத்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்து தம்பி கவினுடைய பெற்றோர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறோம். ஏறத்தாழ நேரம் மிக குறுகிய காலமாகவே இருக்கிற காரணத்தினால் என்னுடைய கருத்தை மிக ரத்தின சுருக்கமாக நான் பதிவு செய்து விடைபெறலாம் என்று நான் கருதுகிறேன். தோழர்களே, மென்பொறியாளர் தம்பி கவின் மீது நடத்தப்பட்டிருக்கிற இந்த கொலைவெறி நிகழ்வு என்பது மிக மோசமாக அல்லது ஒரு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டிருக்கிற கொலையாகத்தான் இந்த கொலை நடந்திருக்கிறது. பொதுவாக கொலைகள் சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அந்த நேரத்தில் நடைபெறுவது உண்டு. ஆனால் ஆணவ படுகொலைக்கு தனியாக நாம் ஏன் ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்கிறோம் என்று சொன்னால், இந்த கொலைகள் எல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடத்தப்படுகிற கொலைகள் அல்ல. மாறாக இந்த கொலைகள் நடத்தப்பட வேண்டும். இந்த கொலைகளின் மூலமாக நம்முடைய சாதியத்தினுடைய கௌரவத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு இந்த கொலையை திட்டமிட்டு அதற்கான தயாரிப்பு பணிகளை எல்லாம் செய்து கொண்டுதான் இது போன்ற கொலைகளை அவர்கள் அரங்கேற்றுகிறார்கள். இந்த கொலை முழுக்க முழுக்க சாதிய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக நடைபெறுகிறது.
ஒரு சாதி இன்னொரு சாதியை சார்ந்தவர்களை அல்லது ஒரு பட்டியலுக்குள்ளாக பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று சொன்னால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் பட்டியல் சாதி சமூகத்தை சார்ந்தவர்களை கொலை செய்வது ஒரு வகை. ஆனால் இந்த கொலைகள் பட்டியல் சாதிக்குள்ளாகவே இருக்கிற ஒருவர் இன்னொருவரையும் கொலை செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே போல பிற்படுத்தப்பட்ட சாதிக்குள்ளாகவும் ஒரு சாதி இன்னொரு சாதியை சார்ந்த இளைஞர்களை கொலை செய்யக்கூடிய கொலைகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் இது ஆணவ படுகொலை என்கிற அந்த குறியீட்டுக்குள்ளே கொண்டு வந்து இதை தடுப்பதற்கு ஒரு தனியாக சட்டம் வேண்டும் என்று சொல்லுகிறோம். இந்த கொலைகள் ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருக்கிறது. தம்பி கவினோடு இந்த கொலை நிறுத்தப்படுமா என்று சொன்னால் இன்னும் இந்த கொலைகள் நடக்க அதிக அளவிலே வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த கொலைகள் நடக்கிற போது அதை கண்டிப்பதும், நடக்கிற போது பரபரப்பாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதுமாக நாம் கடந்து போகிற சூழ்நிலையிலே தான் அடுத்தடுத்து இந்த கொலைகள் நடக்கிறது. ஆக இந்த கொலைகள் நடப்பதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன, அதற்கான சமூக சூழல்கள், இவற்றையெல்லாம் நாம் அடையாளம் கண்டு இந்த கொலைகளை தடுப்பதற்கு நாம் ஒரு மிக முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி அந்த நடவடிக்கைகளிலே பல வகை உண்டு. ஆனால் நடத்தப்படுகிற இந்த ஆணவ படுகொலைகளிலே தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த தென் மாவட்டங்களிலே தான் அதிகமான இந்த கொலைகள் நடக்கிறது. அதிகமாக இந்த கொலைகள் நடப்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இந்த தென் மாவட்டங்களிலே பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய பங்கு அதிகமாக இருப்பதாக பாதிக்கப்பட்டவர்களும் சொல்லுகிறார்கள், அல்லது இங்கு இருக்கிற சமூக சூழலும் அப்படியாகத்தான் இருக்கிறது. தென் மாவட்டங்களிலே பணிபுரிகிற அல்லது தமிழகத்திலே பணிபுரிகிற பெரும்பான்மையான காவல்துறை அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கை கையிலே வைத்திருக்கிற அதிகாரிகள் உளவியல் ரீதியாக சாதிய மனநிலையோடு அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் வெட்ட வெளிச்சமாக நம்மால் சொல்ல முடியும். அதிலும் தோழர், எனக்கு முன்னால் பேசிய தோழர் SR Pandian அவர்கள் சொன்னதை போல, கவின் அவர்களுடைய தகப்பனார் சொன்னதை போல, குறிப்பிட்ட இந்த சரகத்திற்கு உட்பட்ட அந்த ஆய்வாளராக பணிபுரியக்கூடிய அவர் மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் உண்டு. காசி பாண்டியன் என்கிற அந்த அதிகாரி மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் உண்டு. இப்படி சாதி ரீதியாக செயல்படுகிற அந்த அதிகாரி பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக்கப்பட்டு அண்மையிலே வேறொரு மாவட்டத்திற்கு அவர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். அவர் ஏற்கனவே திருநெல்வேலியிலே தூத்துக்குடியிலே பணியாற்றுகிற போது ஏற்கனவே நமக்கு தெரியும், திண்டுக்கலை சார்ந்த ஒரு பட்டியலின இளைஞன் இங்கே இதே போல சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டான். அதற்கு அடிப்படையாக அந்த இளைஞனை நாங்கள் திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து விட்டோம், வா பேச்சுவார்த்தை செய்யலாம் என்று அழைத்து கோயிலுக்குள்ளே வைத்து கொலை செய்யப்பட்டார். அப்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட இளைஞனுக்காக நாம் போராடுகிற களத்தில் நின்ற போது அந்த இளைஞன் சிவகுருநாதன் என்று நான் கருது, திண்டுக்கல் சிவகுருநாதன், அந்த சிவகுருநாதனுடைய பெற்றோர்களை கஸ்டடி என்கிற பெயரிலே எடுத்துக்கொண்டு இயக்கவாதிகளிடம் சிவகுருநாதனுடைய தகப்பனாரை காட்டவே இல்லை. அவரு இந்த காசி பாண்டியனுடைய கஸ்டடியிலே வச்சுக்கிறார். எல்லாரும் என்ன, யாரை கஸ்டடி எடுப்பாங்க? கொலை செஞ்சவனை அல்லது அவனை சார்ந்தவர்களை கஸ்டடி எடுப்பாங்க. காசி பாண்டியன் கொஞ்சம் வித்தியாசமா, எவன் சாகுறானோ எவன் கொலை செய்யறான் செத்து கிடக்கிறானோ அவன் குடும்பத்தை கஸ்டடி எடுத்துட்டு இந்த இயக்கவாதி எல்லாம் வருவான் போயிருவான், நாங்க தான் இங்க நிரந்தரமா இந்த வழக்கை கையாளணும், அதனால தேவையில்லாம இந்த கட்சிக்காரங்க பேச்ச கேட்டு நீங்க போராட்டம் செஞ்சீங்கன்னா நாங்க உங்க மேலேயே இன்னொரு நாள் கேஸ் போட்டு உள்ள வைப்போம், இந்த வழக்கை திறம்பட நடத்தாம அவங்களை தப்பிக்க வைக்க பல சூழ்நிலைகள் உருவாக கூடும் என்கிற பல அச்சுறுத்தல்களை சிவகுருநாதனுடைய ஆணவ படுகொலையிலேயே தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாக நிரூபித்தவர். இப்படி பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக்கப்பட்ட இந்த காசி பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு மீண்டும் இந்த திருநெல்வேலியிலேயே வந்து பணி செய்வதற்கு சில காரணங்கள் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெற்றோருடைய தகப்பனே குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த பாதிக்கப்பட்ட கவின் காதலித்ததாக சொல்லப்படுகிற அந்த பெண்ணினுடைய தாயும் தகப்பனும் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இந்த காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய அந்த காவல்துறையில் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டு என்னுடைய மகளை ஒரு பட்டியல் சாதிக்காரன் காதலிக்கிறான், இது எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது, இதை சரி செய்யுங்கள், அதாவது பிரித்து வைத்து விடுங்கள் என்கிற துணியிலே கூட உயர் அதிகாரிகளை இந்த கொலை செய்யப்பட்ட அல்லது காதலித்த இந்த பெண்ணினுடைய தாயும் தகப்பனும் சந்தித்து முறையிட்டதாக ஒரு தகவல் வெளியேறுகிறது. அவர் அப்படி முறையீட்டை கேட்டுக்கொண்ட உயர் அதிகாரி ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட ஏற்கனவே உயர் அதிகாரியாக இருந்த அந்த செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இந்த பிரச்சனையை சரி செய்வதற்காகவே காசி பாண்டியனை இந்த எல்லைக்குட்பட்ட இந்த காவல் நிலையத்திற்கு அதிகாரியாக கொண்டு வந்ததை போன்ற ஒரு செய்தியும் கசிந்து வெளியே வருகிறது. காசி பாண்டியனை அந்த எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்திலே அதிகாரத்திலே நியமித்து இந்த பையனை குறிப்பிட்டு இந்த கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான இந்த கவின், இந்த இளைஞனிடம் பேச்சுவார்த்தை நடத்து, அந்த பெற்றோரிடம் பேச்சுவார்த்தை நடத்து, இந்த காதலை தடுத்து நிறுத்து, இல்லை என்று சொன்னால் இதை பிரிக்க உன்னால் உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்து என்கிற செய்தியை சொல்லியே காசி பாண்டியனை இந்த நிலையத்திற்குள்ளே கொண்டு வந்ததாக செய்திகள் கசிகிறது. அதற்கு ஏற்றார் போலவே இந்த காவல் நிலையத்திலே பொறுப்பெடுத்துக் கொண்ட காசி பாண்டியன் கொலை செய்யப்பட்ட இந்த கவினிடத்திலே தொலைபேசியிலே பேசி, நீ காதலை மறந்துவிடு, அந்த பெண்ணோடு பேசுவதை நிறுத்திக் கொள், இல்லை என்று சொன்னால் கை கால்களை அடித்து உடைத்து விடுவேன், பொய் வழக்கை போட்டு உன்னை சிறைப்படுத்தி விடுவேன் என்று எச்சரித்ததாக கவினே தன்னுடைய பெற்றோரிடம் சொன்னதாக இன்றைக்கு அவருடைய தகப்பன் சொல்கிறார். ஆக அவர் அப்படி எச்சரிக்கை செய்திருக்கிறார். அந்த எச்சரிக்கையை கேட்க தம்பி கவின் மறுத்திருக்கிறான். அந்த அளவிற்கு காதலின் மீது உறுதியாக நின்றிருக்கிறான். தான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு அந்த பெற்றோர்கள் தடையாக இருந்தாலும் சரி, அவனுடைய சகோதரர்கள் தடையாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த காசி பாண்டியன் போன்ற காவல்துறை அதிகாரிகள் தடையாக இருந்தாலும் சரி, இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து தன்னுடைய காதலை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே மிக உறுதியாக தம்பி கவின் இருந்ததுதான் அவன் செய்த குற்றமாக இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறான். யோசித்து பாருங்கள், இந்த குற்றம் மிக மிக திட்டமிட்டு நடந்ததை போல பேச்சுவார்த்தை, இதே இந்த கொலையும் பேச்சுவார்த்தை என்கிற பெயரில் தான் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறான். அதனுடைய சகோதரர் பேசிக்கொள்ளலாம் என்றுதான் அழைத்து போயிருக்கிறான். தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மறைத்து வைத்திருக்கிற மிளகாய் பொடியை கண்ணிலே எறிகிறான் என்று சொன்னால் ஆயுதங்களோடு அங்கே எவனாவது பேச்சுவார்த்தைக்கு போவானா? மிளகாய் பொடியை எடுத்துக்கொண்டு எவனாவது பேச்சுவார்த்தைக்கு போவானா? ஆக நடைபெற்றது பேச்சுவார்த்தை என்கின்ற பெயரிலே வரவழைக்கப்பட்டு மிளகாய் பொடி தூவி மறைத்து வைத்திருக்கிற ஆயுதங்களை கொண்டு கொலை செய்திருப்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இந்த கொலைக்கு பின்னால் காவல்துறை அதிகாரிகள் என்று சொன்னால் பெற்றோர்களையும் தாண்டி சில அதிகாரிகள் இருப்பதாக பெற்றோர்கள் முறையிட்டிருக்கிறார்கள், புகார் தெரிவிக்கிறார்கள். இப்பொழுது நாம் என்ன சொல்லுகிறோம்? ஒருவன் இறந்து கிடக்கிறான், கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான். கொலை செய்யப்பட்டவனுடைய தகப்பன் இன்னன்னார் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, இவர்களை எல்லாம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, இது ஒரு நியாயமான கோரிக்கை தானே? இந்த கோரிக்கையை ஏற்று காசி பாண்டியன் அவர்களை விசாரிக்க எது தடையாக இருக்கிறது? அல்லது அந்த பெற்றோர்களை கைது செய்ய மறுப்பதற்கு எது தடையாக இருக்கிறது? இந்த சந்தேகம்தான் இந்த கொலையிலே நீதிக்காக போராடுகிற எங்களை போன்றவர்களுக்கு இருக்கிறது.
எனவே இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களிலே இது போன்ற கொலைகள் தொடர்ந்து நடப்பதற்கும் இனிமேலும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதற்கும் அடிப்படை காரணம் சாதி ரீதியாக செயல்படுகிற சில காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். சாதி ரீதியாக செயல்படுகிற சில சாதி சங்க தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த சாதி ரீதியாக செயல்படுகிற சில கூலிப்படைகள் இங்கே இருக்கிறார்கள். ஆக கூலிப்படை, சாதி தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள் என்கிற ஒரு கூட்டு குழுவே தென் மாவட்டத்தில் மிக தீவிரமாக இயங்குவதனுடைய விளைவாகத்தான் இந்த கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த கொலைகளுக்கு பின்னால் இருக்கிற சமூக சூழ்நிலை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்களிலே எந்த சாதியை சார்ந்தவர்கள் பெரும்பான்மை சாதியாக இருக்கிறார்களோ அந்த சாதியை சார்ந்த காவல்துறை அதிகாரிகளை தென் மாவட்டத்திலே நீங்கள் நியமிக்க கூடாது. அதே போல மேற்கு மாவட்டங்களிலும் இந்த சூழல் இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களிலே எந்த சாதியை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த சாதியை சார்ந்தவர்களையே இன்ஸ்பெக்டர்களாக, டிஎஸ்பிகளாக, எஸ்பிகளாக நீங்கள் நியமிக்கிறீர்கள். ஒரே சாதி அதிகமாக இருக்கிறது, சாதி ஆணவத்தோடு இருக்கிறது, அந்த சாதியை சார்ந்தவனே அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சூழல் இருந்தால் அந்த வழக்கு எப்படி நேர்மையாக விசாரிக்க முடியும்? நேர்மையாக அந்த வழக்கை அவர்கள் எப்படி கையாளுவார்கள்? எனவேதான் சொல்லுகிறோம், இந்த சாதி ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளிலே அந்த ஆதிக்கம் நிறைந்த மனநிலையில இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் வெவ்வேறு மாவட்டங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்றாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு ஏன் நாங்கள் இங்கே போராட்டம் நடத்துகிறோம்? படுகொலை செய்யப்பட்டவன் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதற்காக மட்டுமா? இல்லை. இந்த கொலை பிற்படுத்தப்பட்ட சாதியிலே நடந்திருந்தாலும் இந்த இயக்கங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார்கள். அதுதான் நிதர்சனம். அப்படி நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். கொலை யார் செய்யப்பட்டாலும், அநீதி யாருக்கு இழைக்கப்பட்டாலும் அந்த களத்திலே போராடுவது ஒரு ஜனநாயக கடமை. அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இதையெல்லாம் தாண்டி திராவிட மாடல் அரசாக இயங்கிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு பல்வேறு செய்திகளிலே முற்போக்கான சிந்தனைகளை நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீர்கள். நாங்கள் அதை பார்க்கிறோம். அரிஜனங்கள், காலனி அல்லது சாதி அடையாளங்களோடு இருக்கிற இந்த பட்டியல்களை எல்லாம், இந்த அடையாளங்களை எல்லாம் நீங்கள் நீக்குகிறீர்கள். அதற்கான காரணம் என்ன? சாதி என்பது இந்த யாருடைய மனநிலையிலும் பதிந்து விடக்கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். வரவேற்கிறோம். ஆனால் அது வெறும் பெயரை மாற்றுவதால் மட்டுமல்ல, அம்பேத்கர் சொல்வார், சாதி என்பது ஒரு செங்கல் கட்டிடம் அல்ல, அதை இடித்து தந்தால் சாதி ஒளிந்துவிடும் என்பதற்கு. அது மனநிலை என்கிற அந்த மனநிலையை தகர்க்காமல், சாதி என்கிற அந்த உளவியல் சிக்கல்களை தவிர்க்காமல் சாதியை அழித்தொழிக்க முடியாது என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த அம்பேத்கர் சிந்தனையை கையில எடுத்துக்கொண்டு இங்கே சாதிய மனநிலையோடு தான் இந்த சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த கொலைகள் எல்லா சாதிகளிலும் நடக்கிறதே, அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எப்படி மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடு இருக்கிறதோ அதை போலத்தான் ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்கிற பாகுபாடு இந்த கொலைக்கு பின்னால் இருக்கிறது. பெண்ணாகப்பட்டவள் பெற்று 20 ஆண்டு காலம் 25 ஆண்டு காலம் தான் உயிராக மதித்து வளர்த்த அந்த பெண்ணை, தன்னுடைய குழந்தையையே கொலை செய்கிற அளவிற்கு அந்த துணிச்சல் எங்கே வருகிறது? நான் வளர்த்த பொண்ணு, எனக்கு பிறந்தவன், நீ பொம்பளை, என் பேச்ச கேட்காம நீயா ஒரு முடிவெடுக்கலாமான்னு பிள்ளைய பெத்த அப்பே முடிவு செய்யறான், பிள்ளைய பெத்த பிள்ளை கூட பிறந்த அண்ணன் தம்பி முடிவு செய்யறான். ஆக ஒரு பெண்ணாகப்பட்டவள், மனுதர்ம சாஸ்திரம் சொல்லுகிறது, பிறக்கிற போது அந்த குழந்தை தகப்பனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். வளருகிற போது திருமணம் முடிக்கிற வரை பெற்றோர் தகப்பனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். திருமணம் முடிந்த பிறகு கணவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். வயது முதிர்ந்த காலத்திலே தன்னுடைய மகனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று மனு தர்மம் சொல்லுகிறதே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்தது முதல் சாகிற வரை ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். ஒரு பெண் தனியாக சிந்திக்க கூடாது, தனியாக கல்வி கற்க கூடாது, தனியாக முடிவெடுக்க கூடாது என்கிற இந்த மனு தர்ம கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் இந்த போன்ற கொலைகள் நடக்கிறது. நாம் பார்ப்பனியத்திற்கு எதிராக கலகம் அமைக்கிறோம். பார்ப்பனியத்திற்கு எதிராக, சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக, ஆண் பெண் பாகுபாட்டுக்கு எதிராக ஆட்சி இயங்குகிறது என்று சொன்னால் இந்த கொலைகளுக்கு காரணம் ஆணாதிக்கம் என்பதும் இதற்குள்ளாக இருக்கிறது. பெண்கள் சுயமாக சிந்தித்து விடக் கூடாது. அது எந்த சாதி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது ஐயர் வீட்டு பொம்பளையா இருந்தாலும் சரி, ஆண்ட சாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டு பெண்களாக இருந்தாலும் சரி, கீழ் சாதி என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலுக்குள்ளே வரக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த பட்டியலில் இருந்தாலும் பொம்பளை பொம்பளையா இருக்கணும். ஆம்பளை சொல்றதை கேட்கணும், அண்ணன் தம்பி சொல்றதை கேட்கணும், அப்பன் சொல்றதை கேட்கணும். நீ ஏன் சிந்திக்க கூடாது, நான் சொல்றவனை தான் நீ கட்டிக்கணும் என்று சொல்லுவதும் ஒரு வகையான வன்முறையே, ஒரு வகையான அடிமைத்தனமே, ஒரு வகையான ஆதிக்கமே. எனவே இந்த ஆதிக்கம் சாதி சார்ந்தது என்பதை தாண்டி பெண்ணடிமைத்தனத்தை சார்ந்ததாக இது இருக்கிறது.
ஆணுக்கு நிகராக இருக்கிற சரிபாதியாக இருக்கிற பெண்கள் தலை நிமிர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கல்வி பெற வேண்டும். அந்த பெண்கள் சுயமாக சிந்திக்கிற உரிமையை அவர்களுக்கு தர வேண்டும். அதை தடுப்பவர்கள் சகோதரனாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பது, அதை எதிர்ப்பது ஒவ்வொருத்தருக்குமான ஜனநாயக கடமை. எனவேதான் பெண்களினுடைய உரிமைகளை பறிக்கப்பட்டு கிடக்கிற பட்டியல் சாதி இளைஞர்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய சாதி ஆணவத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் சமூக சார்ந்த புறச்சூழல்களை கவனத்திலே கொண்டு கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க சாதி ரீதியாக செயல்படுகிற ஜாதி தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களை சிறைப்படுத்த, சாதி ரீதியாக செயல்படுகிற காவல்துறை அதிகாரிகளை அடையாளம் கண்டு சிறைப்படுத்துகிற இந்த முயற்சிகளை தமிழக அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். எத்தனையோ சிறப்பு சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. சாதி ஆணவ படுகொலைக்கு கொண்டு வருவதில் என்ன சிக்கல்? நாம் நினைக்கலாம் இது மத்திய அரசினுடைய வேலை. இல்லை. ஏன் ஒரு மாநிலத்திலே ஒரு சட்டம் இயற்றக்கூடாதா? சாதி ஆணவ படுகொலைக்காக ராஜஸ்தானிலே தனியாக அந்த மாநில அரசு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. ராஜஸ்தானை முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு திராவிட மாடல் அரசை மேற்கொண்டு வருகிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ராஜஸ்தான் மாநிலத்தை முன்னாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலும் மத்திய அரசு இயற்ற வேண்டும், மத்திய அரசு இயற்ற வேண்டும் என்று நாம் காலதாமதம் செய்தாமல், மத்திய அரசை நம்பிக்கொண்டிருக்காமல் தமிழக அரசும் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றலாம் என்கிற ஒரு நிலைக்கு இந்த அரசு முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சாதி கொலைகளை, ஆணவ கொலைகளை, பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக கொலைகளை நாம் தடுக்க முடியும் என்கிற இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டு தொடர்ந்து இழைக்கப்படுகிற இந்த அநீதிகளுக்கு எதிராக களத்தில் நிற்போம். சாதி என்கிற மனநிலையை அழித்தொழிக்கிற வரை தமிழ் தேசிய முன்னணியோடு தமிழ் புலிகளும் இணைந்து களமாடும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.